இன்புற்று வாழ்க. கர்மயோகம் என்பது பெயரளவில் மக்களுக்கு நீண்ட காலமாக அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு உன்னதமான தத்துவமாகும். உலகிலேயே மிக சிறந்ததான ஒரு வாழ்க்கை நெறியும் இதுவே ஆகும். செயலின் மூலம் மனதை தூய்மையாக்குவதே கர்மயோகமாகும். கர்மயோகத்தில் செயலின் மூலம் இறைவனையும் காணலாம். கர்மயோகத்தின் அம்சங்களை மக்களுக்கு விரிவாக விளக்கி செயல்படுத்த தொடங்கினோமானால் வாழ்க்கையிலேயே துன்ப நினைவுகள், சோர்வு, அச்சம், பொய், பொறாமை, எதிர்மறையான சிந்தனைகள், வஞ்சக எண்ணங்கள், துன்பம் இவையெல்லாம் கர்மயோகத்தில் அகன்றுவிடும். கர்மயோகம் என்பது செயல் அறம் ஆகும். ஒவ்வொரு செயலும் அறம் சார்ந்ததாக இருக்க வேண்டும். அறத்தின் விதிகளுக்கு எதிராக இருக்கக்கூடாது. இறை உணர்வோடு சேர்ந்த ஒரு அறச்செயல்களை நாம் செய்தல் வேண்டும். எந்த செயலையும் விருப்பத்தோடனும் ஆர்வத்துடனும் மகிழ்ச்சியுடனும் செய்ய வேண்டும். அப்படி செய்தால்தான் எந்த ஒரு செயலும் வெற்றிகரமாக அது அமையும். கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. இது பகவத்கீதையில் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு உபதேசம் சொல்லும்போது சொன்ன வாக்கியம் ஆகும். ஆகவே கடமையை எவ்வித பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல் செய்வதே ஆகும். பலன் மீது பற்று வைக்காதே. பலன் என்பது தானாகவே வந்து சேரும். காரணம், எந்த ஒரு செயலுக்கும் எதிர் விளைவு உண்டு. நாம் ஒரு நல்ல செயலை செய்கிற போது அது கட்டாயம் நல்ல பலனை தரும். நாம் ஒரு தீய செயலை செய்கிற பொழுது அது உண்மையில் தீய பலனை தரும். சில செயல்களுக்கு விளைவு உடனே தெரியும், சில செயல்களுக்கு விளைவு உடனே தெரியாமல் பிற்காலத்தில் தெரியும். எனவே நாம் ஒவ்வொரு செயலை செய்கிற பொழுதும் பலன் மீது பற்று வைக்காமல், பிரதிபலன் ஏதும் பார்க்காமல், கடமையை கடமைக்காக, கடமையை பிறருக்காக, கடமை சமூகத்திற்காக நாம் செய்யும் நன்றி உணர்வு என்று நினைத்து செய்ய வேண்டும். மேலும் இன்று நமக்கு இறைநிலை கொடுத்த கடமை இது. எனவே இதை நாம் சரியாக செய்ய வேண்டும். இதன் நன்மைக்கும் தீமைக்கும் காரணம் நான் இல்லை, எல்லாம் அந்த இறைநிலையே சாரும் என்ற பலனை இறைநிலைக்கு நாம் சமர்ப்பணம் செய்ய வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் நன்மையோ தீமையோ அது நம்மை பாதிக்காது. எனவே எல்லா செயல்களையும் இறைநிலைக்கு நாம் அர்ப்பணம் செய்ய வேண்டும். இதுவே கர்மயோகமாகும். கர்மத்தின் மூலம் கடவுளை அடைவது கர்மயோகம் என்கிறார் விவேகானந்தர். திருச்சிற்றம்பலம்.